Adventist Prayer Ministry நடத்தி கொண்டிருக்கிற ஜொனத்தன் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்போதும் பாஸ்டர் ஜெயராஜ் அவர்களை அழைத்த மாத்திரத்திலே அவர்கள் சந்தோஷமாக ஒத்துக்கொண்டார்கள். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அவர்களை வெகுவாக வழிநடத்துங்க. அகமதாபாத்திலிருந்து நம்மோடு இப்போ இணைந்து பேச இருக்கிறார்கள். அவர்களை இப்பொழுதும் பேசும்படியாக அவருக்கு இந்த நேரத்தை கொடுக்கிறோம். பாஸ்டர், இது உங்களுடைய நேரம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக.
உங்களுடைய பிக்சர் தலைகளா இருக்கு பாஸ்டர்.
மீண்டுமாக சத்தம் கேட்குதுங்களா?
உங்களுடைய பிக்சர் தலைகளா இருக்குது, சைடா இருக்குது.
ஃபோன் கொஞ்சம் திருப்பி வச்சிருக்கேன்.
தலையில இருக்கா?
ஆ ஓகே.
சத்தம் கேக்குங்களா? வாய்ஸ் கேக்குதா?
ஆ நல்லா கேக்குது.
ஆ கேக்குதுங்க பாஸ்டர்.
ஓகே. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த அட்வென்டிஸ்ட் பிரேயர் மினிஸ்ட்ரியில மீண்டும் உங்களோடு கூட ஆண்டுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் கொடுத்த இந்த கிருபைகளுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். ஓகே, கடந்த முறை உங்களோடு ஆண்டுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும் பொழுது பானை ஓட்டு வாசல் அப்படிங்கிற தலைப்பில் எரேமியாவினுடைய அனுபவங்களை நம்ம படித்தோம். அதற்கு முந்தின முறை ஒரு முறை வருகிற பொழுது அதே எரேமியா புஸ்தகத்துல என் எலும்புகளுக்குள் அடைப்பட்டிருக்கிற அக்கினி என்கிற தலைப்பில் நம்ம ஒரு ஒரு சுவிசேஷத்தை, ஒரு ஊழிய பாரத்தை நம்ம எரேமியாவிலிருந்து கற்றுக்கொண்டோம். இன்றைக்கும் நம்ம ஆண்டுடைய சமூகத்துல இருந்து நாம் ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இங்க இருக்கிற எத்தனை பேருக்கும் இப்ப இருக்கிற என்னுடைய சூழ்நிலை மாறணும், அதாவது உங்களுடைய குடும்ப சூழ்நிலையா இருக்கலாம், ஒருவேளை சபையினுடைய சூழ்நிலையா இருக்கலாம், ஒருவேளை அரசாங்கத்தினுடைய சூழ்நிலைகளா இருக்கலாம். இந்த இருக்கிற சூழ்நிலை சரியில்லை, இந்த சூழ்நிலை இந்த நிலை மாற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை. வேதாகமத்துல ஆண்டவர் ஆண்டவரும் சரி, ஆண்டுடைய தீர்க்கதரிசிகளும் மக்களை பார்த்து நிறைய முறை அவங்க கேட்டிருக்கிற கேள்வி ஒரு கேள்வி அப்படின்னு சொன்னா, எது வரைக்கும் எது வரைக்கும் நான் காத்துக்கிட்டே இருக்கணும்? என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது, இவ்வளவு கஷ்டம் இருக்கு, இவ்வளவு வேதனைகள் அனுபவிக்கிறேன், இத்தனை வருஷமா நான் பாடுகளை படுகிறேன், இன்னும் எது வரைக்கும்? ஆண்டவர் இப்ப இருக்கிற சபையினுடைய சூழ்நிலைகளை பார்த்து, நம்முடைய மிஷன் போய் கொண்டிருக்கிற சூழ்நிலையை பார்த்து, எது வரைக்கும் நான் இந்த மிஷனை பாதுகாப்பது, எது வரைக்கும் இந்த சபையை நான் தாங்குவது, எது வரைக்கும் இந்த பிள்ளைங்களோட நான் போராடிட்டே இருப்பேன் இல்லையா? நோவாவுடைய காலத்துல எது வரைக்கும் நான் இவங்களோட என் ஆவி என்றென்றைக்கும் மனுஷனோடு போராடுவதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆக இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் வேதத்திலிருந்து எது வரைக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. ஜெபத்தோடு நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் செல்வோம். எங்களை நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான இரவு நேரத்துல பிரான்ஸ்ல இருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளோடு உங்களுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதற்கு பரலோகத்தின் ஆண்டவரை எங்களுக்கு கொடுத்த இந்த வா சிலாக்கியத்திற்காக நன்றி. இப்பொழுதும் ஆண்டவருடைய வருகைக்காக நாங்கள் எதுவரைக்கும் காத்திருக்க வேண்டும், இல்லை எதுவரைக்கும் எங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு நாங்கள் காத்திருக்க வேண்டும் என்று அந்த கேள்வியோடு உம்முடைய வசனங்களுக்குள்ளாக நாங்கள் கடந்து போகிறோம். ஆவியானவர் எங்களோடு கூட பேச வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். இப்பொழுது இருக்கிற இந்த சூழ்நிலை மாறணும் அப்படின்ட்டு நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிறோம். உதாரணத்துக்கு இந்தியாவை எடுத்துக்கொண்டா அரசாங்க சூழ்நிலைகளா இருக்கலாம், சபையினுடைய சூழ்நிலைகளா இருக்கலாம், மாற்றம் தேவை என்கிற ஒரு நிலையில் இருக்கிறோம். எது வரைக்கும் நாங்க இப்படியே இருக்கிறது, எது வரைக்கும் இப்படியே இருக்கும், எது வரைக்கும் நாங்கள் பாடுகளை அனுபவிப்பது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருடைய மனதிலும் இருந்து கொண்டிருக்கிறது. வேதாகமத்திலும் நிறைய தேவனுடைய பிள்ளைகள், இல்ல ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகளை பார்த்து நான் எது வரைக்கும் இவங்களெல்லாம் இதெல்லாம் நான் சகிக்கிறது அப்படின்ட்டு நிறைய காரியங்களை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். ஆஹ் ஒரு சில வசனங்களை நாம் இன்றைக்கு வாசித்து தியானிக்க போகிறோம். ஆஹ் யாத்ராகமம் பத்தாவது அதிகாரத்துல மூன்றாவது வசனம். யாத்ராகமம் பத்தாவது அதிகாரம் வசனம் மூன்று.
இங்க வாசிக்கிறேன். அப்படியே மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் வந்து, உன்னை தாழ்த்த நீ எதுவரைக்கும் மனதில்லாதிருப்பாய்? என் சமூகத்தில் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு. இங்க மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்துல போய் கேட்கிற ஒரு கேள்வி, உன்னை தாழ்த்த நீ எதுவரைக்கும் மனதில்லாது இருப்பாய் கேட்கிறாரு. இதே கேள்விய இன்றைக்கு நம்மளை பார்த்து ஆண்டவர் கேட்கிறாரு, நீ உன்னை தாழ்த்துவதற்கு எது வரைக்கும் மனசு இல்லாம இருப்ப? நாம் நான் என்னை ஆண்டவரிடத்துல சமர்ப்பித்து என்னை தாழ்த்துவதற்கு மனதில்லாமல் இருக்கிறோம். இங்க பார்வோனை பார்த்து கேட்கிற, எது வரைக்கும்பா மனசு இல்லாம இருப்ப, தாழ்மைப்படுவதற்கு மனதில்லாம இருப்பாய் எது வரைக்கும்? இதே கேள்வி இன்றைக்கு ஆண்டவர் என்னை பார்த்தும் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி, என் மகனே, என் மகளே, எது வரைக்கும் மனசு இல்லாம இருப்ப, உன்னை தாழ்மைப்படுத்தாம இருப்ப? எது வரைக்கும் கௌரவத்தோடு கிடப்பாய், எது வரைக்கும் மமதியோடு இருப்பாய், மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய், எப்ப வரைக்கும் உன்னை தாழ்த்துவதற்கு மனதில்லாதிருப்பாய் அப்படின்ட்டு எது வரைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஆரோனும் மோசேயும் பார்வோனை பார்த்து கேட்கிறார்கள். சரி, அதே நாம் எண்ணாகமத்திற்கு வந்தோம்னு சொன்னா இங்க திரும்ப மோசே தான் சொல்ற. எண்ணாகமம் இருபத்தி பதினாலாவது அதிகாரம் வசனம் பதினொன்று. எண்ணாகமம் பதினாலாவது அதிகாரம் வசனம் பதினொன்றை வாசிக்கிறேன். கர்த்தர் மோசேயை நோக்கி, எதுவரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு கோபம் உண்டாக்குவார்கள்? இன்னைக்கு ஆண்டவர் கேட்கிறாரு, இந்த ஜனங்க எதுவரைக்கும் எனக்கு கோபத்தை உண்டாக்கி கொண்டே இருப்பார்கள்? அடுத்து கேட்கிறார் பாருங்க, தங்களுக்குள்ளே நான் காட்டின சகல அடையாளங்களையும் அவர்கள் கண்டும் எதுவரைக்கும் என்னை விசுவாசியாக இருப்பார்கள்? ரெண்டு கேள்வி கேட்கிறார். எதுவரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு கோபத்தை உண்டாக்குவார்கள்? எது வரைக்கும் என்னை விசுவாசிக்காம இருப்பாங்க? நான் இத்தனை அடையாளத்தை, இத்தனை அற்புதத்தை, இவ்வளவு விஷயத்தை நான் செஞ்ச போதும் என் மேல விசுவாசம் இருக்கா இல்லாமல் இருக்கிறார்களே இதுவரைக்கும்.
அதே கேள்விதான் இன்னைக்கு என்னை பார்த்தும் உங்களை பார்த்தும் இங்க இருக்கிற நம்ம பத்து பேரையும் பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி, என் மகனே என் மகளே, எது வரைக்கும் நீ எனக்கு கோபத்தை உண்டாக்குவ? அப்படின்னா நான் செய்யக்கூடிய செயல்பாடுகள், நான் நடத்தக்கூடிய என்னுடைய நடக்கை ஆண்டவருக்கு கோபம் உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு கோபம் உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப எதுல கோபம் வரும், ஆண்டவருக்கு அதிகமா கோபம் வரும் அப்படின்னு சொன்னா, ஓய்வு நாளை மீறும் பொழுதும், தேவனை விட்டு விக்கிரக காரியங்களை செய்கிற பொழுதும், விக்கிரக ஆராதனை செய்யும் பொழுதும் ஆண்டவர் அவர் எரிச்சல் உள்ள தேவன், கோபப்படுகிறதை நம்ம பார்க்கலாம் வேதாகம் முழுவதும். ஆக நான் எந்த விதத்துல ஆண்டவருக்கு முதன்மை இடம் கொடுக்காம என்னுடைய குடும்பத்தை என்னை நான் முதலிடத்தில் வைக்கும் பொழுது ஆண்டவருக்கு நான் கோபத்தை உண்டாக்குகிறேன். இப்போ எது வரைக்கும் எனக்கு கோபத்தை வர வைப்பீங்க, எது வரைக்கும் என்னை விசுவாசியாமல் இருப்பீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஆண்டவர் இந்த மாலை பொழுதுல நம்மை பார்த்து கேட்கிறார். நான் விசுவாசி தானே, ஆலயத்துக்கு சரியா போயிட்டு இருக்கிறேன், ஆண்டவருடைய காணிக்கைகளை சரியா செலுத்துகிறேனே, ஆண்டவர் விசுவாசிக்காமலா இப்படி செய்கிறேன் அப்படின்னு ஒரு நினைக்கலாம். ஆனால் நம்முடைய விசுவாச வாழ்க்கையை ஆண்டவர் கேட்கிற கேள்வி, எது வரைக்கும் நீ என்னை விசுவாசியாமல் இருப்பாய் அப்படின்ட்டு இந்த ஜனங்களை பார்த்து, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் கேட்டாரு. இன்றைக்கு இந்த ஏழாம் நாள் அட்வந்து திருச்சபை விசுவாச பிள்ளைகளை பார்த்து, எது வரைக்கும் எது வரைக்கும் நான் கோபப்படாம என்னை கோபமாக்கி கொண்டே இருப்பீங்க, எது வரைக்கும் என்னை விசுவாசியாமல் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார். சரி, ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல அர்த்தம் அதேதான், பட் கேள்வி ஒரு எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள் இல்லையா? எலியா தீர்க்கதரிசி பாகால் தீர்க்கதரிசிகளை பார்த்து, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கேட்கிற கேள்வி, எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? இப்போ இங்க எழுப்பக்கூடிய கேள்வி, எந்த மட்டும்? ரெண்டு மனசு, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற இரு மனசு உள்ளவன் தன் வழிகளில நிலையற்றவனா இருக்கிறான். ஆண்டவர் கேட்கிறாரு, எந்த மட்டும் குந்தி குந்தி நடப்பீங்க, எதை மட்டும் அப்படின்ற ஒரு கேள்வியை ஆண்டவர் எழுப்புகிறார். அங்க எலியாவின் மூலமா எழுப்பினாரு. இன்றைக்கு ஆண்டவர் கர்த்தருடைய வசனத்தின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து, எந்த மட்டும் இரண்டு நினைவுகளோடு வாழ்ந்து கொண்டிருப்பீங்க?
போன வாரம் நம்ம ஓய்வு நாள் பள்ளி பாடத்தை படிக்கும் பொழுது ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை விருத்த சேதனம் செய்ய சொன்னார். போர் நடக்க போது போருக்கு போறாங்க, எரிகோவு கூட சண்டை போட போகணும், போருக்கு போகணும். ஆண்டவர் சொன்னாரு, நீங்க எல்லாரும் விருத்த சேதனம் செய்யுங்க. இப்போ விருத்த சேதனம் செஞ்சா மூன்றாவது நாள்ல இருந்து நோவு ஆரம்பிக்கும், யுத்தம் பண்ண முடியாது. ஆனால் அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விருத்த சேதனம் செய்தார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தார். அப்போ ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறோமா அப்படிங்கிறத ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடந்து கொண்டே இருப்பீர்கள் என்று சொல்லிட்டு ஆண்டவர் எலியாவின் மூலமாக இந்த இரவு நேரத்துல நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து கேட்கிற அந்த கேள்வி, எது வரைக்கும், எந்த மட்டும், எந்த மட்டும் ரெண்டு மனசாவே இருப்பீங்க. ஒரே மலை ஆண்டவர் தான், நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி எல்லாவற்றிலும் அவரோடு நான் இருப்பேன் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை எப்ப எடுப்பீங்க, எந்த மட்டும் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். சரி, சங்கீத புஸ்தகங்களுக்கு நம்ம கடந்து போகும்போது சங்கீதக்காரன் சொல்லுறாரு, தொண்ணூத்தி நாலாவது சங்கீதம், சங்கீதம் தொண்ணூத்தி நாலாவது சங்கீதத்தை உங்களுடைய வேத பகுதியை திருப்புங்க. தொண்ணூத்தி நாலுல மூன்றாவது மூணாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தாவே, துன்மார்க்கர் எதுவரைக்கும் மகிழ்ந்து துன்மார்க்கர் எதுவரைக்கும் களி கூர்ந்திருப்பார்கள்? சங்கீதக்காரன் கேட்கிற கேள்வி, துன்மார்க்கன் எதுவரைக்கும் மகிழ்ந்து துன்மார்க்கன் எதுவரைக்கும் களி கூர்ந்து இருப்பார்? ஏன் நமக்கும் அந்த கேள்வி வரும்ல. ஆண்டவரை தேடாதவர்கள், ஆண்டவரை குறித்து அவர் அறிவே இல்லாதவர்கள் மகிழ்ச்சியோடு சந்தோஷமாய் களி கூர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம ஆண்டவரே ஆண்டவரே என்று கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், வேதனைகளை அனுபவிக்கிறோம், பாடுகளை பட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ எது வரைக்கும்? இப்ப நாம எவ்வளவு கஷ்டப்படுறோமே, அவங்கெல்லாம் சுகமா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்கிற. நாலாவது வசனம் சொல்றாரு பாருங்க, எது வரைக்கும் அக்கிரமக்காரர் யாவரும் வாயடி கடினமாய் பேசி பெருமை பாராட்டுவார்கள். இப்போ எது வரைக்கும், எது வரைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவரிடத்துல கேட்கிறாங்க. எது வரைக்கும் ஆண்டவரே? ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க படக்கூடிய கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்களை நினைச்சு எது வரைக்கும் நான் இப்படியே இருக்கணும், எது வரைக்கும் ஆண்டவர் எனக்கு கஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குமானால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசுவதற்கு அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் அங்க போனீங்கன்னா ஆறாம் அதிகாரத்துல பத்தாவது வசனத்தை வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவரே தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்கள் குடியிருக்கிறவரிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழிவாங்காலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். இவங்களுடைய கேள்வி, இவங்களுடைய வியாகுலம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்டவர் அந்த ஐந்தாம் முத்திரையை உடைக்கும் பொழுது அந்த இந்த விஷயத்தை நம்ம படிக்கிறோம். என்ன சொல்றாரு? அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவரை ஆண்டவரே தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமல் இருப்பீங்க? எது வரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாம இருப்பீங்க? இவ்வளவு க கொடுமைப்படுத்துகிறார்கள், கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துறாங்க, கிறிஸ்தவ சபைகளை உடைக்கிறாங்க, அதை செய்யறாங்க, இதை செய்யறாங்க, எது வரைக்கும் பொறுத்துக்கிட்டு இருக்காது? எது வரைக்கும் உங்களுக்கு நியாயம் செய்யாம இருப்பீங்க? எது வரைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புகிறது. ஒருவேளை நம்ம சுற்றி இருக்கிற இடத்துல நம்முடைய பிள்ளைகளுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு உபத்திரவம் வரும் பொழுது, இப்போ நான் இங்க இருக்கிற இந்த அகமதாபாத் நம்முடைய பள்ளிக்கூடம் இங்க இருக்கு, பன்னெண்டு வரைக்கும் காலேஜ் வரைக்கும் இருக்கு. இங்கே சில பிரச்சனைகள், அரசாங்கம் வந்து இந்த பள்ளிக்கூடத்தை அவங்க எடுத்துக்கிறதுக்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்காங்க. நாங்களும் ஜெபத்தோடு அதை தடுப்பதற்குரிய போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த கேள்விதான் ஆண்டு ஆண்டவரே எதுவரைக்கும் நான் நாங்கள் இந்த ஜனங்களோடு போராடுவது, இந்த அரசாங்கத்தோடு போராடுவது, நம்மை காட்டிலும் வலிமையானவர்களாச்சே. இப்போ ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு தேவதூதனை அனுப்பி விடுதலை கொடுக்கிறது போல இங்க ஒரு தேவதூதனை போல ஒரு மனுஷனை அனுப்பி ஆண்டவர் நமக்கு வழி வாய்ப்புகளை சரி செய்து கொடுப்பதற்கு ஆண்டவர் செய்து கொண்டிருக்காங்க. எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமல் இருப்பீர்? சகரியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். பழைய ஏற்பாட்டுல இரண்டாவது கடைசி புஸ்தகம் சகரியா. இந்த சகரியாவிலே பனிரெண்டாவது அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்கிறாரு. சகரியா ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், மன்னிக்கணும், சகரியா ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் மறுமொழியாக, சேனைகளின் கர்த்தாவே, இந்த எழுபது வருஷமாய் நீர் கோபம் கொண்டிருக்கிற எருசலேமின் மேலும் யூத பட்டணங்கள் மேலும் எந்த மட்டும் இறங்காதிருப்பீர் என்று சொல்ல. இங்க அந்த கேள்வி கொஞ்சம் மாறுது. என்ன சார், எந்த மட்டும்? எப்படி எலியாவுடைய விஷயத்துல பார்த்தோம், அதே போல எந்த மட்டும் நீர் இரக்கம் காட்டாம இருப்பீங்க, இறங்காதிருப்பீர்கள். யாருக்கு? இந்த எழுபது வருஷம் கோபம் கொண்டிருக்கிற எருசலேமின் மேலும் யூத பட்டணங்கள் மேலும். இப்ப எருசலேமின் மேலும் யூத பட்டணத்தின் மேலும் எந்த மட்டும் இறங்காம இரக்கம் காட்டாம இருப்பீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை இங்கே சகரியா எழுப்புகிறார். அதே போல தானியேல் எட்டாம் அதிகாரத்துக்கு எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, தானியேல் எட்டு பதிமூணை வாசிப்போம். நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வசனம். தானியேல் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். பரிசுத்தவான்கள் பரிசுத்தவானாகிய ஒருவன் பேச கேட்டேன். அப்பொழுது வேறொரு பரிசுத்தவான் பேசினவரை நோக்கி, அன்றாட பலியை குறித்தும் பால் கடிப்பை உண்டாக்கும் பாதகத்தை குறித்தும் பரிசுத்த ஸ்தலம் சேனையும் மிதிபட ஒப்பு கொடுக்குவதை குறித்தும் உண்டான தரிசனம் எதுவரைக்கும் இருக்கும் என்று கேட்டான். இப்போ ஆண்டவர் வெளிப்படுத்தின தரிசனத்தை அவர் கேட்கிறாரு அந்த பரிசுத்தவான், எது வரைக்கும் இருக்கும், எது வரைக்கும் இது நடக்கும், எப்ப நடக்கும், எது வரைக்கும் இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புகிறார். இப்போ ஏறக்குறைய நம்ம ஒரு ஏழு எட்டு கேள்விகள், ஒரே கேள்வி ஏழு எட்டு முறை வித்தியாசமான ஒரு சூழ்நிலைகளை வித்தியாசமான மனிதர்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம படித்தோம் இந்த ஆஹ் எட்டு பதிமூணுல எது வரைக்கும் இருக்கும் என்று கேட்டார். இப்போ இந்த எது வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். இப்போ அதே போல நாமளும் ஆண்டவர்கிட்ட எது வரைக்கும் எது வரைக்கும்னு கேள்வி கேட்டோம்னு சொன்னா நமக்கு பதில் இருக்கு. எப்ப பதில் இருக்கு? இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி மூணு தானியேல் எட்டு பதினாலுல அவன் அவனை நோக்கி இரண்டாயிரத்தி முந்நூறு ராப்பகல் செல்லும் வரைக்கும் இருக்கும், பின்பு பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கும். இதெல்லாம் எப்ப நடக்கும், எது வரைக்கும் அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ஆண்டவருடைய பதில் ரெண்டாயிரத்தி முந்நூறு ராப்பகல் செல்லும், அப்பொழுது பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படும். அவங்க கேட்ட அந்த கேள்விக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். சகரியா கேட்டாரு, யூத ஜனங்கள் எருசலேம் ஜனங்களும் ஆஹ் இவங்க மேல எது வரைக்கும் இறங்க எந்த மட்டும் இறங்காமல் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட அந்த கேள்விக்கு ஆண்டவர் பதில் சொல்றாரு, பதிமூணாவது வசனத்துல, அப்பொழுது கர்த்தர் என்னோடு பேசின தூதனுக்கு நல் வார்த்தைகளையும் ஆறுதலான வார்த்தைகளையும் பிரயுத்தரமாக சொன்னார். அப்போ எந்த மட்டும் யூதாவுக்கும் எருசலேமுக்கு இறங்காம இருப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஆண்டவர் நல் வார்த்தைகளை சொல்லி அவங்கள ஆறுதல் படுத்துகிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் இந்த நல் வார்த்தைகளை சொல்லி நம்முடைய கஷ்டத்துல எது வரைக்கும் எனக்கு இந்த பிரச்சனை, எது வரைக்கும் கர்த்தாவே எங்கள் மேல இறங்காம இருப்பீங்க அப்படின்னு ஒருவேளை உங்களுக்கு அந்த ஆதங்கம் இருக்கும்னா, ஆண்டவர் நல் வார்த்தைகளினாலும் நல்ல காரியத்தினாலும் உங்களை என்ன செய்றார், ஆறுதல் செய்ய ஆறுதலான வார்த்தைகளை உங்களுக்கு தர ஆயத்தமாக இருக்கிறார். வெளிப்படுத்தல் ஆறு பத்துல நம்ம படிச்சோம். என்ன படிச்சோம்? எந்த மட்டும் எது வரைக்கும் இவங்களை நியாயம் தீர்க்காம இருப்பீங்க அப்படின்ட்டு நம்ம ஆறாம் அதிகாரத்துல பத்தாவது வசனத்துல வாசித்தோம். அதுக்கும் ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். அப்போ எந்த ஒரு கேள்விக்கும் நீங்க எதை கேட்டாலும் அதுக்கு பதில் இல்லாம இருக்கு, ஆண்டவர் அதுக்கு பதிலை கொடுக்கிறார். சரி, ஆறாம் அதிகாரத்துல பத்தாவது வசனத்தை வாசிச்சோம். இப்ப பதினொன்னாவது வசனம் பாருங்க. அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவரும் வெள்ளை அங்கிகளை கொடுக்கப்பட்டது. அன்றியும் அவர்கள் தங்களை போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய தங்கள் உடன் பணிவிடைக்காரரும் தங்கள் சகோதரருமானவர்களுடைய தொகை நிறைவேறும் அளவும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. எது வரைக்கும் இன்னும் நடக்க வேண்டிய விஷயம் இருக்குதுப்பா, அது வரைக்கும் நீங்க காத்திருங்க, நான் நியாயம் தீர்க்க போகிறேன். அவங்க எது வரைக்கும் நியாயம் தீர்க்காம இருப்பீங்கன்றதுக்கு ஆண்டவர் இங்க பதிலை கொடுக்கிறார். ஒருவேளை உங்களுடைய மனசுல ஏதாவது கேள்வி இருக்குமானால் ஆண்டவர் அதற்கு பதில் தருவார். ஆண்டவர் நமக்கு பதிலை கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். தொண்ணூத்தி நாலு மூணுல வாசிச்சோம். எது வரைக்கும் அக்கிரமக்காரங்க நிலைச்சிருப்பாங்க, எது வரைக்கும் துன்மார்க்கர் மகிழ்ந்திருப்பார்கள், எது வரைக்கும் துன்மார்க்கர் களி கூறுவார்கள் அப்படின்ட்டு கேட்டோம். ஸோ அதுக்கு சங்கீதம் தொண்ணூத்தி நாலாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்துல வாசிச்சோம். அதற்கு பதினாலாவது வசனத்துல பதில் கொடுக்கிறார். பதினான்காவது வசனத்துல பதில் கொடுக்கிறார். என்ன பதில் கொடுக்கிறாரு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். அப்போ நம்மளை நெகிழ விட மாட்டார், நம்மை கைவிட மாட்டார். சொல்றாரு, நான் உன்னை நெகிழ விட மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன். அவன் செழிப்பா இருந்துட்டு போனான், ஆனா நான் உன்னை கைவிட போறதில்லை, உன்னை நான் தாழ தாழ்ந்து போக விடுவதில்லை, நான் உன்னை உயர்த்த போகிறேன், உன்னை நான் பாதுகாக்க போகிறேன், உன்னை நான் நிலைநிறுத்த போகிறேன் அப்படிங்கிற ஒரு பதிலை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார்.
யாத்திராகமம் பத்தாம் அதிகாரத்துல படிச்சோம். எது வரைக்கும் மனசு இல்லாம இருப்ப அப்படின்ட்டு ஆரோனும் மோசேயும் பார்வோன்ட்டு கேட்டாங்க. இப்போ நம்ம பன்னிரெண்டாவது அதிகாரத்துக்கு போனோம்னு சொன்னா, யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். யாத்திராகமம் பனிரெண்டு முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன். ராத்திரியிலே அவன் மோசேயும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்களும் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். எது வரைக்கும் எங்களை விட மாட்டேன், விடாம இருப்ப, எது வரைக்கும் மனசில்லாம இருப்பேன், உன்னை தாழ்த்தாம இருப்ப அப்படின்னு கேட்ட அந்த கேள்விக்கு இங்க பதில், அப்பா ராத்திரியில கூப்பிட்டு தயவு செய்து நீயும் உன் ஜனங்களும் உங்க தேவனை ஆராதனை செய்யறதுக்கு போங்கப்பா, தயவு செய்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறார் பார்வோன். ஆக எது வரைக்கும் நான் கஷ்டப்படுவேன், எது வரைக்கும் நான் இப்படியே இருப்பேன் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு பதில் வச்சிருக்கார். உங்களுடைய குடும்ப பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலை ஸ்தலங்கள் இருக்கிற பிரச்சனையா இருக்கலாம், ஒருவேளை சபைக்குள்ள பிரச்சனைகளா இருக்கலாம், ஒருவேளை நம்முடைய சமுதாயத்திற்குள்ள இருக்கலாம், ஒருவேளை நம்முடைய மிஷன்ல இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் அதற்கு பதில் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுது, நம்முடைய உலகை சுற்றிலும் பார்க்கும்போது ஆண்டவர் வர வேண்டும் என்ற அந்த நீதி வாசமாயிருக்கும் புதிய ஒரு புதிய உலகை ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் தரப்போகிறார். அந்த ஒரு வாஞ்சையோடு ஆர்வத்தோடு நீங்களும் நானும் காத்திருப்போம். ஒருவேளை நம்முடைய மனசுல இந்த கேள்விகள் இருக்குமானால் கர்த்தர் நமக்கு பதில் தருகிறார். நம்மை ஆசீர்வதிக்க அவர் காத்திருக்கிறார். எது வரைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியோடு ஆண்டோடைய சமூகத்துல நாம் நம்மை சமர்ப்பிப்போம். நிச்சயம் ஆண்டவர் நம்முடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் அவர் நல்லவராக வல்லவராக இருந்து நம்மை வழி நடத்துவார். ஆமென்.
பாஸ்டர் முடிவு ஜெபத்தையும் பண்ணிடுங்க.
எல்லா நல்லீவுகளுக்கும் போற்றும் காரணருமாயிருக்கிற எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, இந்த இரவு பொழுதுல ஆண்டவரே நீர் எங்களை பார்த்து அந்த கேட்ட கேள்வி, கர்த்தருடைய பிள்ளைகள் உம்மை பார்த்து கேட்ட அந்த கேள்வி, எதுவரைக்கும் எதுவரைக்கும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை இப்படியாக இருக்கும் என்று ஒருவேளை நினைக்கக்கூடிய பிள்ளைகளா இருக்கலாம்.
எதுவரைக்கும் எங்களுடைய சபை இப்படி மெலிந்து போய் கொண்டே இருக்கும், நலிந்து போய் கொண்டே இருக்கும், எதுவரைக்கும் ஆத்ம பாரம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொல்லி நினைக்கிற அந்த ஒவ்வொரு சபை விசுவாச பிள்ளை உள்ளத்திலும் இதோ சீக்கிரமாய் உங்களுக்கு நான் நன்மை செய்யக்கூடியவராய் காணப்படுகிறேன் என்று சொல்லி எங்களுக்கு எங்களுடைய அந்த கேள்விகளுக்கு எல்லாவற்றுக்கும் ஆண்டவரே உம்முடைய சத்திய வசனம் மூலமாக பதில் தந்தீரே, அதற்கு நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை அப்படிப்பட்ட கேள்வியோடு இங்க இருக்கிற பிள்ளைகள் இருப்பார்களானால் நல்ல பதிலை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த குழுவை நடத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சிநேகமும் இன்றும் என்றும் சதா காலமும் நம்மோரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.